Let the world hear his word.
மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். ஏசாயா 53வது அதிகாரம் 4வது வசனம். மருத்துவரிடம் செல்லும் நோயாளி ஒருவர் மருத்துவரை முற்றிலும் நம்பித்தான் அவரிடம் செல்கிறார். அவர் தரும் மாத்திரைகளை அப்படியே எடுத்துக்கொள்கிறார். அறுவை சிகிச்சைக்கு செல்லும் போதும் முற்றிலும் அவரை நம்பி ஆபரேஷன் தியேட்டருக்குள்ளே செல்கிறார். அதே போல தன்னுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண ஒரு வழக்கறிஞரை நாடி செல்லும் மனிதனும் அவரை முற்றிலும் நம்புகிறார். தனக்கு நியாயம் கிடைக்கும் என்று எதிர்பார்ப்பும் நம்பிக்கையும் அவருக்கு இருக்கிறது. அதே போல வெளியூர் பிரயாணம் செல்லும் ஒருவர் ஆகாய விமானத்தில் சென்றாலும், ட்ரெயினில் சென்றாலும், பஸ்ஸில் சென்றாலும் பைலட்டையும் டிரைவரையும் முற்றிலுமாக நம்பித்தான் அந்த வாகனங்களிலே ஏறுகிறார். இந்த உலகத்திலே மனிதர்கள் நம்பி செல்லும் மருத்துவர்கள் தவறான சிகிச்சை அளித்து நோயாளி இறந்து போகலாம். என் வழக்கை வெற்றியாய் முடித்து தந்து விடுவார் என்று நாம் நம்பும் வழக்கறிஞரும் நம்மை ஏமாற்றி விடலாம். டிரைவரும் விபத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் நம்முடைய இரட்சகர் இயேசு கிறிஸ்துவை நம்பும் ஒருவருக்கும் ஒருபோதும் ஏமாற்றமே இல்லை. இயேசு கிறிஸ்துவிடம் எல்லா விதமான ரட்சிப்பும் உண்டு. அவர் சர்வலோகத்தின் பாவத்தையும் சுமந்து தீர்த்த உலக இரட்சகர். பாவத்திலிருந்து மட்டுமல்ல, சாபங்களிலிருந்தும் வியாதியிலிருந்தும் பிசாசின் பிடியிலிருந்தும் நம்மை விடுதலையாக்கி ரட்சிக்க அதிகாரம் பெற்ற ஒரே இரட்சகர் இயேசு கிறிஸ்து மட்டுமே. இயேசு கிறிஸ்து மலையிலிருந்து ஜனங்களிடம் இறங்கி வந்தபோது ஒரு மனுஷன் அவரிடத்தில் வந்து அவர் முன்பாக முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே, என் மகனுக்கு இரங்கும். ஊமையான ஒரு ஆவி என் மகனை பிடித்திருக்கிறது. அது அவனை எங்கே பிடித்தாலும் அங்கே அவனை அலைக்கழிக்கிறது. அப்பொழுது அவன் நுரை தள்ளி பல்லை கடித்து சோர்ந்து போகிறான். இவனை கொல்லும்படி அது அநேகந்தரம் தீயிலும் தண்ணீரிலும் தள்ளிற்று. அவனை உம்முடைய சீஷர்களிடத்திலே அழைத்து கொண்டு வந்தேன். அந்த ஆவியை துரத்திவிட அவர்களால் கூடாமற் போயிற்று என்றான். இயேசு அந்த தகப்பனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். உடனே அந்த பிள்ளையின் தகப்பன், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோடே சத்தமிட்டு சொன்னான். உடனே இயேசு அந்த அசுத்த ஆவியை நோக்கி, ஊமையும் செவிடுமான ஆவியே, இவனை விட்டு புறப்பட்டு போ, இனி இவனுக்குள் போகாதே என்று நான் உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று அதை அதட்டினார். உடனே அந்த ஆவி அவனை விட்டு புறப்பட்டு போயிற்று. அவன் செத்தவன் போல கீழே விழுந்து கிடந்தான். இயேசு அவன் கையை பிடித்து அவனை தூக்கிவிட்டார். உடனே அவன் எழுந்திருந்தான். ஆம் பிரியமானவர்களே, நாம் நம்பி செல்லும் மனிதர்களால் நாம் ஏமாற்றம் அடையலாம். ஆனால் இயேசு கிறிஸ்துவை உண்மையாய் விசுவாசிக்கும் ஒருவரையும் அவர் வெட்கப்படுத்தவே மாட்டார். குற்ற மனசாட்சியில் இருந்தும் இயேசு கிறிஸ்து நம்மை விடுவிக்கிறார். நம்முடைய இருதயத்திலே மறைந்திருக்கும் பாவ கறைகளை கழுவி நமக்கு பரிசுத்த வாழ்க்கையை கொடுக்க இயேசு கிறிஸ்து ஒருவருக்கு மட்டுமே அதிகாரம் உண்டு. அவரை 100க்கு 100 விசுவாசித்தால் நம் நோயிலிருந்து நிச்சயமாக சுகம் கிடைக்கும். உள்ளம் சந்தோஷத்தினாலே நிரம்பும். நம் வாழ்வின் பாதையை அவர் நமக்கு காட்டுவார். ஒருபோதும் நம்மை கைவிடாத மருத்துவராக, நமக்காக வழக்காடுபவராக நம் பிரயாணத்தை காப்பவராக இயேசு நமக்கு இருக்கிறார். ஆகவே அவரை விசுவாசித்து சகலவிதமான விடுதலையும் பெற்றுக்கொள்வோம். நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டுமே. God bless you. Have a good day.